வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜாதகத்தில் இந்த ஆசையை தூண்டும் பாவகங்கள் அது என்னன்னு பார்க்கலாம். என்னென்ன பாவம், அதாவது காம திரிகோணம் அப்படின்னு இருக்குது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் அர்த்த திரிகோணம் அப்படின்னு நாம் பார்த்தோம். 2, 6, 10 இந்த பொருளாதாரத்தை தரக்கூடிய பாவங்கள். அதே தர்ம திரிகோணங்கிறது 1, 5, 9, 4, 8, 12 அதையும் நாம் பார்த்தோம் மோட்ச திரிகோணம். இப்போ வந்து இந்த காம திரிகோணம், காமம்னா இங்கே ஆசை, அதாவது அதீத ஆசைகள், விஷஸ் அல்லது டிசையர்ஸ் அப்படின்னு தான் நம்ம பொருள் எடுத்துக்கணும். ஒரே பொருள் எடுக்கக்கூடாது, இதுக்கான பொருள் நம்ம எடுக்கக்கூடாது. இது வந்து அதீத எண்ணங்கள், அதாவது டிசையர்ஸ். இப்போ வந்து இந்த பாவங்கள் என்ன அப்படின்னா, காலச்சக்கர லக்னத்துக்கு 3, 7, 11 இந்த பாவங்களை திரிகோண பாவங்கள். இப்போ 3க்கு 5ஆம் பாவம் 7ஆம் பாவம், 3க்கு 9ஆம் பாவம் 11ஆம் பாவமாக வரும். மூன்றாம் பாவத்திலேருந்து எண்ணி பார்த்தீங்கன்னா. ஸோ இதுதான் வந்து இந்த காம திரிகோணம். இந்த திரிகோண பாவங்கள் என்ன செய்யும், அதாவது ஒருவர் ஜாதகத்தில் இந்த 12 வீடுகளுமே ரொம்ப முக்கியமான பாவங்கள். அதில் வந்து இந்த திரிகோணத்தை கனெக்ட் பண்ணி தான் பார்க்கணும். எப்போவுமே ஒரே பாவத்தை ஆராய்ச்சி செய்வதை விட அந்த பாவத்துக்கு 5, 9ஆம் பாவங்களையும் ஆராய்ச்சி செய்தால்தான் ஒரு பாவ பலனை முழுமையாக நாம் எடுக்க முடியும். இதுக்கு முன்னாடி நாம் அந்த 4, 8, 12 நான்காம் இடம் பற்றி போட்டிருந்தோம். அந்த வீடியோ போய் பாருங்கள், பகுதி 1 பகுதி 2. இதுவுமே வந்து பகுதி 1ன்னு நான் போடுறேன். இதில் சொல்ல விட்டிருந்தாலும் அதை பகுதி 2ல் நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போடுறேன். இப்போ வந்து நம்மளுக்கு தெரியும் இந்த 3ஆம் இடம் அப்படிங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம். அதே வந்து பார்த்திங்கன்னா இந்த 4ஆம், அதே அடுத்து 7ஆம் இடம் களத்திர பாவம், களத்திரஸ்தானம். 11ஆம் இடம் லாபஸ்தானம். ஸோ இந்த 3 பாவங்களும் நல்லா இயங்கணும். ஒருவர் வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வெற்றி பெற வேண்டும் அப்படின்னா இந்த பாவங்கள் கண்டிப்பாக இயங்கணும். கண்டிப்பாக இயங்கினா தான் வந்து அங்கே ஒரு ஆக்டிவாக இருக்கணும். ஒரு ஜாதகம் ஆக்டிவாக இருக்குது அப்படின்னா இந்த பாவங்கள் இயங்கணும். இந்த பாவங்கள் இயங்கினா தான் வந்து அந்த ஒரு நபரே வந்து சுறுசுறுப்பாக இருப்பார். அதாவது லக்னாதிபதி சப்போர்ட் இருக்கணும். லக்னாதிபதி நம்ம ஏற்கனவே சொன்னோம், லக்னாதிபதி 6, 8, 12 லக்னத்துக்கு 6, 8, 12 மறையக்கூடாது. இந்த பாவங்கள் 6, 8, 12 மறைந்தாலும் இந்த பாவங்களின் தொடர்பு இருந்ததுன்னா ஏதோ ஒரு அந்த நபர் வந்து சுறுசுறுப்பாக வாழ்க்கை சக்கரம் ஓடிக்கொண்டு தான் இருக்கும். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய நண்பர்கள் ஜாதகத்தில் அதை வந்து உங்கள் சொந்தக்காரங்க ஜாதகத்தில் எடுத்து ஆராய்ச்சி பண்ணுறவங்க நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள் இந்த பாவங்கள் எப்படி இயங்குதுன்னு. இப்போ இந்த 3ஆம் பாவம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியும், சகோதர பாவமும் இந்த 3ஆம் பாவம் தான், சகோதர ஸ்தானம்.
அதாவது இளைய சகோதர சகோதரிகள், அதாவது யங் சிப்ளிங், அதாவது ஜாதகருக்கு பின் பிறந்தவர்கள். அப்போ வந்து சகோதர சகோதரியும் குறிக்கும். அதே 11ஆம் பாவம் வந்து மூத்த எல்டர் சிப்ளிங், மூத்த சகோதர சகோதரியை குறிக்கக்கூடிய பாவம். அதே வந்து இந்த 7ஆம் பாவம் நம்மளுக்கு தெரியும், கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய பாவம். இதில் வந்து இந்த 11ஆம் பாவம் வந்து இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணம் அப்படிங்கிறது இந்த 7ஆம் பாவம். சில பேர் வந்து முதல் திருமணம் சரியாக வராட்டி இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பாவம் வந்து இந்த 11ஆம் பாவம். இது வந்து ஜோதிடர் நிறையா ஜோதிடர்களுக்குள்ளேயே இது வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக இருக்குது. எந்த பாவம், அதாவது 7க்கு 3ஆம் பாவத்தை 9ஆம் பாவத்தை எடுக்கிறதா, இல்லை வந்து சில பேர் வந்து 7க்கு 11ஆம் 5வது திரிகோண பாவத்தை இரண்டாவது திருமணத்துக்கு எடுக்கிறாங்க. அப்போ நம்மளுடைய என்னுடைய ஆராய்ச்சியின்படி என்னுடைய அனுபவத்தில் எனக்கு 11ஆம் பாவம் தான் சரியாக வருது. நீங்கள் அது ஒவ்வொரு ஜோதிடருக்குள்ளேயும் அது ஒவ்வொன்று பார்ப்பாங்க. நம்மளுக்கு 11ஆம் பாவம் தான் கரெக்டாக வருது. அதாவது 11ஆம் பாவாதிபதி புத்தியில் திருமணம் நடக்கும் என்றால், அந்த முதல் திருமணம் நடக்கும் என்றால் அவங்களுக்கு அது செட் ஆகாது, அடுத்த திருமணத்துக்கு தள்ளிட்டு போகும். அதே வந்து 11ஆம் பாவம் இயங்கும் போது இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் வரும் சில பேர்த்துக்கு. சில பேருடைய ஜாதகங்களில் அங்கு நிற்கும் கிரகம், பார்க்கும் கிரகம், அந்த 11ஆம் பாவாதிபதி டைம்லாம் இந்த அமைப்பு வரும். ஸோ இந்த 3ஆம் பாவம், இந்த தைரிய வீரிய ஸ்தானம் வந்து எப்பவுமே வந்து ஒருவருக்கு அதீத தைரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். ஒருத்தர் வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாரு, இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர்ஸ் சில்ட்ரன்ஸ் வந்து படிக்கும்போது ஸ்கூல்லாம் நீங்கள் பார்த்துப்பீங்க, அந்த ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே பண்ணால் ஸ்போர்ட்ஸு, மெயினாக ஸ்போர்ட்ஸு, இது எல்லாமே வந்து இந்த ஸ்போர்ட்ஸு, இன்ட்ரெஸ்ட்டு, ஹாபி இன்ட்ரெஸ்ட் அப்படின்னாவே இதுதான் உங்களுக்கு இந்த 3ஆம் பாவம் தான் இயங்கும். அதே வந்து 3ஆம் பாவம் ப்ளஸ் செவ்வாய் அமைப்பு நல்லா இருந்ததுன்னா இது வந்து அந்த ஜாதகர் வந்து நல்ல ஸ்போர்ட்ஸில் வந்து வல்லவராக வரக்கூடிய அமைப்பில் இருப்பார். அந்த அட்ரினலின் பம்பிங் அப்படிம்பாங்க இல்லையா, அந்த ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான அந்த எனர்ஜி, அதாவது ஸ்டாமினா அப்படிங்கிறது இந்த 3ஆம் பாவம் தான். அதே வந்து இந்த 3ஆம் பாவம் ஆணின் வீரியத்தன்மையை குறிக்கும். அதாவது ஒரு ஆண்மகனின் வீரியத்தன்மை குறிக்கக்கூடிய பாவம் இதுதான். ஏன்னா வந்து 5ஆம் பாவம் புத்திரஸ்தானத்துக்கு இது 11ஆம் பாவமாக வருது. இப்போ 5ஆம் வீடு புத்திரஸ்தானத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது லாப பாவமாக வரும் 5ஆம் பாவத்துக்கு. அப்போது என்ன லாபம்? 5ஆம் புத்திரர்கள் பிறப்பார்கள். அதாவது ஆணின் உயிர் சக்தி, உயிர் சக்தியே இந்த 3ஆம் பாவம் தான். இப்போ ஒருத்தர் தைரியமாக, நிறைய பேர் தைரியமாக பேசக்கூடிய நபர்கள் இருப்பார். 2ஆம் வீட்டுக்கு வாக்குஸ்தானத்துக்கு இது 2ஆம் பாவமாக வருது. வாக்குக்கு 2ஆம் பாவமாக வரங்காட்டி அவங்க பேச்சு எடுபடும். அதாவது பெரிய பேச்சாளர்கள், ஒரேட்டர்ஸ் அப்படிங்கிறவங்களாம் அவங்களுக்கு ஒரேட்டர் ஜாதகங்கள், பட்டிமன்ற பேச்சாளர்கள், தைரியமாக அரசியல் விமர்சகர்கள், பேச்சாளர்கள் ஜாதகத்திலாம் இந்த 3ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து எதையும் ஃபோர்ஸாக பேசுவாங்க. சொல்கிறாங்க இல்லையா, அவர் ஃபோர்ஸான ஆளப்பா, அவர் கூட அது வச்சுக்காத, பயங்கரமாக பேசுவார். அந்த மாதிரி அமைப்பெல்லாம் வந்து இந்த 3ஆம் பாவம் நல்லா இருக்கணும். அதாவது வாக்குஸ்தானம் இருக்கணும், குரல் வளையம் அப்படின்ற வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக இது இருந்தால் தான் அந்த பேச்சு, அந்த பேசுகின்ற பேச்சு வந்து எடுபடும். சில பேர் சவுண்டாக பேசுவாங்க, ஆனால் பேச்சு எடுபடாது, ஒன்றும் இருக்காது. அந்த மாதிரி இல்லாமல் இந்த 3ஆம் பாவம் நல்லா இருந்தால் நல்லாயிருக்கும். அதே வந்து இந்த தைரியஸ்தானம் அப்படிங்கிறது வந்து நம்ம இங்கே என்ன எடுத்துக்கணும்னா, இப்போ இதே வந்து தம்பி தங்கை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இதுதான். இப்போ நம்ம சொல்கிற ஒரு உதாரணத்துக்கு தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். அதே பாருங்கள், தைரியஸ்தானத்துக்கு இந்த 3ஆம் பாவம் இளைய சகோதர பாவமாக வச்சுருக்காங்க, கரெக்டாக தான் வச்சுருக்கிறாங்க. இப்போ ஜாதகம்லாம் வந்து ஏதோ ஒரு லாஜிக் இருக்குது, இதுலேருந்து நாம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி நல்லா வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் ஒரு தூண்டுதல் சக்தியாக இருக்கும். நம்ம எல்லாமே பேசிக் வீடியோஸ் தான் போடுறோம். முதலிருந்து பாருங்கள் எல்லா வீடியோஸும். நீங்களும் ஜோதிடம் அப்படியே படிப்படியாக கற்றுக்கலாம். இந்த வீடியோஸில் பார்த்தாவே நிறையா ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மெயினாக வியூஸ்லாம் வந்து ஓரளவு கம்மியாக தான் போயிட்டுருக்கு. ஓகே, இப்போ வந்து இந்த 3ஆம் பாவம், அதே வந்து 3ஆம் பாவம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஷார்ட் ஜேர்னிஸ் அப்படிங்கிறது அடிக்கடி பிரயாணம் செய்யக்கூடிய ஆசை இருக்கிறவங்களாம் இந்த 3ஆம் பாவம் வந்து இயங்குச்சுன்னா அடிக்கடி எங்கேயாவது வண்டி எடுத்துகிட்டு அப்படியே கொஞ்சம் ஊர் சுற்றும் அந்த எண்ணங்கள் உடையவர்கள், சுற்றுனா கொஞ்சம் நல்லாயிருக்கும், வாங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வரலாம் அப்படின்னு நண்பர்களுடைய வெளியே போகக்கூடிய அமைப்பு இந்த 3ஆம் பாவம் இருக்கும். இன்றைக்கி வந்து ஷார்ட் ஜேர்னிங்கிறது அன்னைக்கு வந்து சும்மா ஒரு உள்ளூருக்குள்ளேயே போகிறது. இன்றைக்கி வந்து ஈஸியாக வந்து இப்போ பைக்கர்ஸ்லாம் இருக்காங்க, இந்த புல்லட் எடுத்துக்கிறாங்க, லேக்கு லடாக் வரைக்கும் போகிறாங்க. அவங்களுக்குலாம் இந்த 3ஆம் பாவம் தைரியஸ்தானம், அந்த ஸ்போர்ட்டிவ் அட்வென்ச்சர் அந்த மாதிரி பயணங்கள், அதே வந்து மலை ஏறுறது, மவுண்டெயினிங் அந்த இதெல்லாம் பண்ணுறாங்க இல்லையா, ட்ரெக்கிங்கு, இதெல்லாமே இந்த 3ஆம் பாவம் இயங்குனா தான் அவங்களுக்கு அந்த எண்ணமே வரும். அது நல்லா இருக்கணும். செவ்வாயும் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் தைரியமாக எங்கே வேணாலும் போவாங்க. குதிக்கிறது, ஜம்ப் பண்ணுறது, நீச்சல், அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஆபத்தான அட்வென்ச்சரஸான விஷயங்கள்லாம் பண்ணுறக்கூடியது, இயக்கக்கூடியது இந்த 3ஆம் பாவம் தான். இன்றைக்கி இந்தியாவுக்குள்ளேயே நீங்கள் காஷ்மீர் டு கன்னியாகுமரி பைக்கில் ட்ராவல் பண்ணிட்டு வாங்க, அது எல்லாமே 3ஆம் பாவம் தான். அந்த காலத்தில் வந்து 9ஆம் பாவம் தான் தூரதேச பயணமாக இருந்தது. இன்றைக்கி 9ஆம் பாவத்தை நாம் கடல் கடந்து போகிறது தான் வச்சுக்கணும் தூரதேச பயணமாக. இப்போ வந்து அதே வந்து 11ஆம் பாவம் இங்கே நான் சொன்னேன் இல்லைங்களா, லாபஸ்தானம், மூத்த சகோதரர், அதே வந்து நண்பர்களை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த 11ஆம் பாவம் தான்.
நட்பு, தோழன் தோழிகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. அதே இரண்டாவது திருமணம், இரண்டாவது மனைவி கணவனை குறிக்கக்கூடிய பாவம் இதுதான். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா இரண்டாவது திருமணம் செய்யக்கூடிய அவங்களுக்கு பழைய தெரிந்த நபர்கள், நண்பர்கள், தோழன் தோழிகளை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுக்கு காரணம் வந்து அதை செலக்ட் பண்ணுறதுக்கு காரணம் வந்து இந்த 11ஆம் பாவம் ஏன் அப்படிங்கிறது இதுலேயே உங்களுக்கு ஒரு லாஜிக் புரிஞ்சிருக்கும். இது மூன்றுமே ஒரு காம திரிகோணம், அதீத ஆசைகள் 3ஆம் பாவம். இப்போ எல்லாத்துக்குமே ஆசைகள் இருக்கும். அதாவது 3, 7, 11 எல்லாத்துக்குமே வந்து இதில் வந்து அதீத ஆசைகள் வந்து ஆசைகளால் துன்பங்களை அனுபவிக்கக்கூடிய லக்னங்கள்னு சில லக்னங்கள் இருக்குது. அது எந்த லக்னங்கள்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த சர லக்னங்கள். சர லக்னம் பார்த்தீங்கன்னா மேஷம், அடுத்த சர லக்னம் பார்த்தீங்கன்னா கடகம், அதுக்கு அடுத்த சர லக்னம் பார்த்தீங்கன்னா துலாம், அதுக்கு அடுத்தது மகரம் சர. இந்த சர லக்னக்காரர்கள்லாம் ஏன் வந்து அதிக ஆசைப்படுறாங்க, வாழ்க்கையில் வந்து நிறைய முன்னேறணும், நிறைய பணம் சம்பாதிக்கணும். 11ஆம் பாவாதிபதி வந்து இங்கே இந்த லக்னக்காரர்களுக்கு பாதகாதிபதியாக வரும், பாதக ஸ்தானமாக வரும். இப்போ மேஷத்துக்கு கும்பம் 11ஆம் பாவம் வந்து பாதகஸ்தானம், சனி பாதகாதிபதியாக வருவார். அதே வந்து கடகத்துக்கு 11ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு இந்த அதீத ஆசைகளை, டிசையர்ஸ், விஷ் ஃபுல்ஃபில்மெண்ட்டு இதெல்லாம் வந்து பாதகஸ்தானமாக வரும். சுக்கிரன் வந்து பாதகாதிபதியாக வருவார். துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த சிம்மம் சூரியனே வந்து பாதகஸ்தானம் பாதகாதிபதியாக வருவார். மகரத்துக்கு இந்த விருச்சிகம் பாதகஸ்தானம், செவ்வாய் பாதகாதிபதியாக வருவார். இதெல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பகை கிரகங்களாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இப்போ கடகத்துக்கு சந்திரனுக்கு சுக்கிரன் பகையாக இருக்கும், துலாத்துக்கு சுக்கிரனுக்கு சூரியன் பகையாக இருக்கும், இங்கே சனிக்கு செவ்வாய்க்கும் பகையாக இருக்கும். அதனால தான் வந்து அது பாதகஸ்தானம். இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த சரராசிக்காரர்கள், சர ராசியில் பிறந்தவர்களும் சரி, சர லக்னங்களில், முக்கியமாக லக்னங்களில் பிறந்தவர்களும் சரி, இவங்களாம் வந்து நிறைய ஆசை இருக்கும் அவங்களுக்கு. கேட்டிங்கன்னா அப்படியே கதை கேட்டுருக்கலாம், எனக்கு அப்படி ஆகணும் இப்படி ஆகணும். அதே டைம் அவங்களும் செய்வாங்க. அந்த ஆசைகள் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த இந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, இதெல்லாம் ஆக்டிவ் ஹவுசஸ், ஆக்ஷனில் இறங்குவாங்க, பெரிய தொழிலெலாம் பண்ணுவாங்க. ஆனால் கொஞ்சம் காலத்தில் கிரீடு, அந்த கிரீடினஸ் அதிகமாச்சுன்னா அதீத சொல்கிறாங்க இல்லைங்களா, எதுவுமே அதிகமாக இருந்தால் டூ மச்சாக போச்சுன்னா அது கெட்டு போயிடும். ரொம்ப அதில் போய் சீக்கிரம் அப்படியே ஒரு டிப்பில் வரவங்களும் இவங்க தான். அந்த ஆசைகளை வந்து இவங்களை ரொம்ப பாதாளத்துக்கு தள்ளிவிடும். கெடுதல் தசாபுத்திகள் நடந்தால் எல்லாத்துக்குமே அப்படி இல்லை, சுபகிரகங்கள் சேர்ந்திருந்தால் நமக்கு ஜோதிடத்தில் நிறைய விதிவிலக்கு இருக்குது. உடனே எல்லா ஜாதகத்துக்கும் அப்ளை பண்ணாதீங்க. இது ஒரு சிந்தனைக்காக, இது ஒரு பேசிக் வீடியோ. அப்போ தான் நீங்கள் இந்த பாவங்கள் என்னங்கிறது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கு அடுத்தது ஒவ்வொன்றா நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதெல்லாம் இப்படி இருக்குது இந்த அமைப்பு. இதே வந்து ஏழாம் பாவம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஏழாம் பாவம் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும், கணவன் அல்லது மனைவியை குறிக்கக்கூடிய ஸ்பௌஸ்.
கலத்தர பாவம் லைஃப் பார்ட்னர். அதே 7ஆம் பாவம் பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பார்ட்னரையும் குறிக்கும். ஏன்னா இப்போ ஒரு பிஸ்னஸ் இருக்குன்னா பார்ட்னர் போட்டு பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அவரு தினமும் நம்முடன் கான்டாக்டில் இருப்பார். அதே 7ஆம் பாவம் தினசரி விதவிதமான ஆட்களை மீட் பண்ணக்கூடிய ஸ்ட்ரேஞ்சர்ஸ் அதையும் குறிக்கும் 7ஆம் பாவம். இப்போது 7ஆம் பாவம் ஃபங்க்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் தொழில்முறை கூட்டாளிகளையும் குறிக்கும், அதே வந்து லைஃப் பார்ட்னரையும் குறிக்கும். அதனால தான் வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா லைஃப் பார்ட்னரையே வந்து பிஸ்னஸ் பார்ட்னராகவும் இருப்பாங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணும்போது ஒரு தொழிலை வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது அவங்க பேரையும் உள்ளே சேர்த்துக்குவாங்க. இவர் எம்டியாக இருந்தாங்கன்னா அவர் ஜாயிண்ட் எம்டியாக இருக்கக்கூடிய அமைப்பு, மனைவி ஜாயிண்ட் எம்டியாக இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் அமைப்பு இருக்கும். இதே வந்து நீங்கள் 2க்கு 2 இப்போ நம்ம இங்கே சொன்னோம் இல்லைங்களா, 2ஆம் பாவத்துக்கு இது 2ஆம் பாவம், இந்த பேச்சு திறமைக்கு இது வந்து ஒரேட்டர் ஆகக்கூடிய, அதாவது நல்ல தைரியத்துடன் பேசக்கூடிய அமைப்பு இந்த 3ஆம் பாவம். அதே 6ஆம் பாவம் கடன் ருண ரோகஸ்தானத்துக்கு 2ஆம் பாவமாக இந்த 7ஆம் பாவம் வரும். ஒரு அதீத கடனில் இருந்தாலும் திருமணத்துக்கு பின் யோகம் வந்துருச்சப்பா, அவர் பெரிய கடன்கள்லாம் அடைச்சிட்டாரு அப்படிங்கிறதுக்கு காரணம் இந்த 6க்கு 6ஆம் பாவம் கடன் ஸ்தானத்துக்கு 2ஆம் பாவமாக இந்த 7ஆம் பாவம் வருது. அதே வந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துக்கு 2ஆம் பாவமாக வருவாயாக வர்றது இந்த லாபஸ்தானம். இப்போ ஒரு தொழில் செய்கிறோம்னா லாபம் வந்தால் தான் அந்த தொழிலுடைய மகத்துவம் இருக்கும். அப்போ 10ஆம் பாவத்துக்கு 2ஆம் பாவமாக இந்த 11ஆம் பாவம் வருது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நம்ம பலன்கள்லாம் பார்க்கணும். ஓரளவுக்கு இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். கமெண்ட்ஸில் போடுங்க எப்படிங்கிறது. இப்போ சில பேர் வந்து பேசிக் கேள்விகள் கேட்குறாங்க, சார் எனக்கு 7ல் இந்த கிரகம் இருக்குது, 3ல் இந்த கிரகம், 11. அதெல்லாம் கூகுள் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு நிறையா வெப்சைட்ஸில் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த பாவங்கள் இருந்தால் பலன்கள் வரும். நாம் வந்து அது பொது பலன் சொல்லிட்டு இருந்தால் டைம் உங்களுக்கும் வேஸ்ட்டு, எனக்கும் வேஸ்ட்டு. ஜோதிட ஆலோசனை பெறவங்க மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்கள், அதாவது பெயர், date of birth, time of birth, place of birth இதெல்லாம் அனுப்பிச்சி வைங்க. கால் பண்ணாதீங்க, நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சி வைங்க. நான் எப்போ கால் பண்ணுவேன் அந்த அப்பாயின்மெண்ட்டில் உங்களுக்கு தரேன். ஸோ அப்போ ஃபுல்லாக பார்க்கணும், ஆராய்ச்சி பண்ணணும். அதாவது 3ஆம் பாவத்தை மட்டும் பார்க்கக்கூடாது. 3ஆம் பாவம் 3க்கு திரிகோண பாவமான 5ஆம் பாவம், 7ஆம் பாவம், 7க்கு திரிகோணமான 5ஆம் பாவம், 11ஆம் பாவம், இந்த மூணையும் பார்த்தா தான் ஒரு மனிதர் எந்த அளவுக்கு வந்து ஆசைகள் வைத்திருக்கிறார், அது அவருக்கு வெற்றி கிடைக்குமா. 11ஆம் பாவங்கிறது இங்கே வந்து முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா வெற்றி ஸ்தானம். அதாவது சில பேர் வந்து வாழ்க்கையில் வந்து 7ஆம் பாவம் செயல்படாமல் ஃபஸ்ட் மேரேஜ் இதாகிடும். அதே வந்து 11ஆம் பாவம் ரெண்டாவது திருமணம் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு தூக்கு தூக்கும் வாழ்க்கையில். அதுக்கு காரணம் 11ஆம் பாவம் வெற்றி ஸ்தானம். இந்த பிரசன்ன முறையில் ஜோதிடம் சொல்கிறாங்க இல்லைங்களா, பிரசன்ன ஜோதிடம். அதிலெல்லாம் வந்து நீங்கள் பிரசன்ன ஜோதிடம் வந்து உங்களுடைய ஜாதகத்தை வைத்து பலன் சொல்வதல்ல. நீங்கள் ஜோதிடரிடம் போகும்போது அந்த டைமுக்கு என்ன கிரக நிலைகள், அப்போ ஒரு லக்னம் போட்டு கேபி ஆகட்டும், கேபி சிஸ்டமில் லக்னம் வேறையாக இருக்கும், இல்லை பிரசன்ன ஜோதிடம் அந்த டைமுக்கு. இப்போ உதாரணத்துக்கு வந்து இன்றைக்கி நீங்கள் ஒரு கேள்வி இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற டைம் கேட்குறீங்கன்னா இப்போ உடனே என்ன ஜாதகம் ஒரு கட்டம் போட்டு நீங்கள் திருமணத்தை பற்றி கேட்டிங்கன்னா 7ஆம் பாவம், 7ஆம் பாவ கிரகம் வந்து 11ஆம் பாவத்தோட ஏதோ ஒரு தொடர்பு இருந்தால் அப்போ 7ஆம் பாவம் சக்ஸஸ் அடையும். இந்த ஹவுஸ் ஆஃப் சக்ஸஸ் அப்படிங்கிறதே 11ஆம் பாவம் தான். இந்த 3 பாவங்களுமே ஒரு வாழ்க்கையில் வந்து ஹவுஸ் ஆஃப் சக்ஸஸ்ன்னு தான் நீங்கள் எடுத்துக்கணும். ஹவுசஸ் ஆஃப் சக்ஸஸ் அதாவது இதெல்லாம் இருக்கணும். இது இருந்தால் தான் வந்து ஜெயிக்க முடியும். 3ஆம் பாவமும் வெற்றி, அந்த ஒரு போட்டி, அதாவது காம்படிஷன், இது எல்லாமே 3ஆம் பாவம். எல்லா competition, any type of games எல்லாமே 3ஆம் பாவம். ஹாபீஸு, இன்ட்ரெஸ்ட்டு, உங்களுடைய இது எல்லாமே வந்து 3ஆம் பாவம் வரும். அதே வந்து 7ஆம் பாவம், அதே 11ஆம் பாவம், இதெல்லாமே இருந்தால் தான் வந்து தைரியங்கள். இந்த மூன்றுமே வந்து தைரியஸ்தானம்னே சொல்லலாம். அது ஒரு அட்வென்ச்சர். இப்போ பிஸ்னஸ் பார்ட்னரை ஒருத்தர் வைக்கிறனாலே அது ஒரு துணிவு வேண்டும். துணிவு இருந்தால் தான் வைக்க முடியும். அதே வந்து 11ஆம் பாவம் நண்பர்கள், நிறைய நண்பர்கள் இருப்பாங்க நிறைய பேர்த்துக்கு. இதெல்லாம் வந்து 11ஆம் பாவம் நல்லா இருந்ததுன்னா, சுக்கிரனுடன் தொடர்பு இருந்து, இல்லை 11ஆம் பாவம் சுக்கிரன் 11ல் உச்சமாக இருந்ததுன்னா இந்த ரிஷப லக்னக்காரர்களுக்கெல்லாம் வந்து நண்பர்கள் நிறைய இருப்பாங்க. சனி இருந்ததுன்னா நண்பர்கள் நட்பு வகையெல்லாம் பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவத்தோடு சனி இருந்ததுன்னா மூத்தவங்களாக இருப்பாங்க. இந்த ஜாதகருக்கு மூத்தவங்க தான் அதிக நண்பர்கள் இருப்பாங்க. அவங்க சம வயதில் நண்பர்கள் இருக்க மாட்டாங்க. அதுவும் ரொம்ப செலக்டட் நண்பர்கள் தான் சில பேர் நட்பு வட்டத்தை சுருக்கி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் வந்து அந்த சனி. இதே குரு, சுக்கிரன், புதன்லாம் இருந்ததுன்னா நிறைய நண்பர்கள் இருப்பாங்க, நல்லா ஜாலியாக இருப்பாங்க, போய் கிரிக்கெட் விளையாடுவாங்க. விளையாட்டு இதுவும் 3ஆம் பாவம். மனைவி ஸ்தானம் 7, இது 11, இது எல்லாமே ஒரு கனெக்ஷன். இதை பற்றி மேலும் மேலும் நீங்கள் ஒரு ஜாதகம் வந்து நீங்கள் படிக்கும்போது எப்போவுமே வந்து ஒரு மாதிரி வந்து சில புத்தகங்களை ஒரு அளவுக்கு தான் தந்திருப்பாங்க. நீங்கள் உங்கள் சிந்தனையை, உங்களுடைய அறிவை, அதனால தான் ஜோதிடருக்கு ஜோதிடர் அவங்களுடைய அறிவை பொறுத்து, இன்டலெக்டை பொறுத்து வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டியை பொறுத்து அவங்க கணிப்பாங்க. புரிந்து கொள்ளும் தன்மை இது வந்து நீங்களாக ஒரு புரிதலுக்கு வரணும். அதுக்காக தான் இதுக்கு தூண்டுதல் சக்தியாக இருக்கு, உங்களுக்கு தூண்டுதலாக இருக்குன்னு தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் நான் போடுறேன். என்னுடைய அனுபவத்தை இது நான் எந்த புத்தகத்துலேயுமே இது படிக்கல. அதாவது பேசிக் இருக்கும், நாம் இது கனெக்ட் பண்ணி பார்க்கும் விதம் ஜாதகருக்கு ஜாதகர் மாறுபடும். உங்களுக்கும் வேறு மாதிரி தோணலாம். அதாவது என்னோட மாதிரியே தோணணும், எனக்கு தோணுன மாதிரியே உங்களுக்கு தோணணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் வந்து ஜோதிடம் வந்து ஒரு ஆர்ட், கலை. இது வந்து சயின்ஸ் மாதிரி கிடையாது. இது வந்து ஒரு ஆர்ட்டு. உங்களுக்கு ஒரு மாதிரி புரிதல் வரும். அப்போ நீங்கள் ஒரு மாதிரியான ஒரு சிறந்த ஜோதிடராக வரக்கு உங்களுக்கு அந்த புரிதல் சக்தி, சிந்தனை சக்தி இருக்கணும். அப்போ தான் வந்து வர முடியும். இப்போ லக்ன பாவம் வந்து மெயின் வந்து லக்னம், சிந்தனை, புத்தி நல்லா இருக்கணும். அப்போ தான் இது எல்லாமே எல்லா பாவங்களும் எல்லாமே இயங்கும். நம்ம யூடியூப் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதில் ஏதாவது விட்டுருந்தா நான் பகுதி 2 போடுறேன், அதுலேயும் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். நன்றி.